வணக்கம். கருளியின் காலை நேர செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் கோர விபத்து, அரச பேருந்து மோதி குடும்பஸ்தர் உயிரிழப்பு. வெடித்து சிதறிய இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான விமானம். பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். எம்பி அர்ஜுனா மீதான தடை, நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் சாடல். முப்படை வீரர்களின் கைதுகள், அரசுக்கு எதிராக கொந்தளித்த நாமல். நாட்டில் வேகமாக பரவும் சிக்குன் குனியா, எச்சரிக்கும் மருத்துவர்கள். காவல்துறை ஊடக பேச்சாளர் பதவி விலகல். இனி தொடர்வென விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற விபத்தில் சிக்கிய குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். யாழ்ப்பாணம் இரண்டாம் குறுக்கு தெருவைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு வயதுடைய ராஜலிங்கம் கேசவன் என்ற குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர் கடந்த பதிமூன்றாம் திகதி காலை எட்டு முப்பது மணியளவில் யாழ்ப்பாணத்தில் இருந்து சாவகச்சேரி நோக்கி செம்மணி வீதியூடாக பயணித்துக் கொண்டிருந்தார். இந்த நிலையில் அவ்வீதியால் வந்த அரச பேருந்து அவரை முந்தி செல்ல முற்பட்ட போது அவர் மீது மோதியது. இந்த விபத்தில் படுகாயமடைந்த குறித்த நபர் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று காலை உயிரிழந்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமசிவாயம் பிரேம்குமார் மேற்கொண்டார். வாரியபொல மினுவாங்கொட பகுதியில் இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான கே எயிட் பயிற்சி விமானம் விபத்திற்குள்ளாகியுள்ளது. ரேடார் தொடர்புகளை இழந்த நிலையில் விமானம் விபத்திற்குள்ளானதாக விமானப்படை தெரிவித்துள்ளது. கே எயிட் பயிற்சி விமானம் சிறிது நேரத்திற்கு முன்பு வாரியபொல பகுதியில் விபத்திற்குள்ளானதுடன் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளது. விமானத்தில் இருந்த இரண்டு விமானிகளும் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டதாக விமானப்படை செய்தி தொடர்பாளர் தெரிவித்தார். கட்டுநாயக்கவிலிருந்து புறப்பட்ட இந்த விமானத்தின் இரண்டு விமானிகளும் பாராசூட்களின் உதவியுடன் விமானத்திலிருந்து வெளியேறியுள்ளனர். பாடசாலை மாணவர்களுக்கு காலணி வாங்குவதற்காக வழங்கப்படும் ரூபா ஆறாயிரம் மதிப்புள்ள வவுச்சருக்கான காலக்கெடு நீடிக்கப்பட்டுள்ளது. அது குறித்து அறிவிப்பு கல்வி அமைச்சினால் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி காலணி வாங்குவதற்கான வவுச்சரின் செல்லுபடியாகும் காலம் ஏப்ரல் பத்தாம் திகதி வரை நீடிக்கப்பட்டுள்ளது. கல்வி அமைச்சு இதற்கு முன்னதாக வெளியிட்டிருந்த அறிவிப்பின்படி வவுச்சர் செல்லுபடியாகும் காலம் எதிர்வரும் மார்ச் முப்பத்தி ஓராம் திகதியுடன் நிறைவடைய இருந்தமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் மீது விதிக்கப்பட்டிருக்கும் தடைகளுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மன்னிப்பு கேட்டுள்ளார். நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுக்கான ஒதுக்கீடு தொடர்பான விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றில் சில தடைகள் விதிக்கப்பட்டிருக்கும் நிலையில் அர்ச்சுனா ராமநாதன் ஏதேனும் தவறுதலாக பேசியிருந்தால் ஒட்டுமொத்த தமிழ் மக்கள் சார்பாகவும் நான் மன்னிப்பு கேட்கிறேன் என நாடாளுமன்ற உரையின் போது தெரிவித்துள்ளார். குறிப்பாக எட்டு நாட்களுக்கு அர்ச்சுனா ராமநாதனின் பேச்சு ஒலிபரப்பு செய்யப்படாமலும் சன்சாட்டிலே பதியப்படாமல் வருவதற்கும் சபாநாயகர் குறிப்பிட்டதை அவரின் சொற்களுக்கு கட்டுப்பட்டு ஏற்றுக்கொள்வதாகவும் குறிப்பிட்டார். ஆனால் சபையை பயன்படுத்தி பெண்கள் மீதான வன்மங்களையோ சமயம் சார்ந்து மார்க்கம் சார்ந்து இருக்கும் முஸ்லிம் சமூகங்களுக்கு எதிராக உள்ள வன்மங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பாதுகாப்பு படைகளில் இருந்து தப்பியோடியவர்களை கைது செய்ய அரசாங்கம் எடுத்த முடிவு நியாயமற்றது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் மேற்கண்ட விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு படைகளில் இருந்து தப்பியோடிய அனைவரையும் பாதாள உலகத்துடன் தொடர்புகள் இருப்பதாக கருதி அவர்களை ஒட்டுமொத்தமாக கைது செய்வது நியாயமானது அல்ல என அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார். அத்தோடு பாதுகாப்பு படைகளில் சிலர் தவறான செயல்களை செய்யலாம் என்றும் அத்தகைய நபர்களுக்கு எதிராக சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதில் எந்த பிரச்சினைகளும் இல்லை என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் பாதுகாப்பு படைகளில் இருந்து தப்பியோடியவர்கள் குறித்து அரசாங்கம் ஒரு பரந்த கலந்துரையாடலை நடத்த வேண்டும் என்றும் அவர்களுக்கு சட்டப்பூர்வமாக பணி நீக்கம் செய்ய அனுமதி வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியுள்ளார். அதன்படி அத்தகைய நபர்கள் மீது அரசாங்கம் ஒரு கண்காணிப்பு செயல்முறையை உருவாக்க முடியும் என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் நுளம்புகளால் பரவும் வைரஸ் நோயான சிக்கன் குனியா வேகமாக பரவி வருவதுடன் நாட்டின் பல்வேறு பகுதிகளில் இருந்தும் இதுபோன்ற சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது தொடர்பில் தகவல் வழங்கியுள்ள மருத்துவ ஆலோசகர் அச்சலா பாலசூரிய, சிக்கன் குனியா என்பது தொற்றுள்ள ஏடிஸ் நுளம்புகள் எஜிப்டி மற்றும் ஏடிஸ் அல்போபிக்டஸ் ஆகியவை கடித்ததால் பரவுகிறது என்று கூறியுள்ளார். சுமார் நான்கு முதல் ஏழு நாட்கள் அடைகாக்கும் காலத்திற்கு பின்னர் இந்த தொற்றுள்ள நுளம்புகள் வைரஸை பரப்பக்கூடும். இந்த நுளம்புகள் அதிகாலை மற்றும் பிற்பகல் நேரங்களில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். மேலும் அவை பூந்தொட்டிகள், டயர்கள், வாளிகள் மற்றும் அடைபட்ட வடிகால்கள் போன்ற கொள்கலன்களில் உள்ள தேங்கி நிற்கும் நீரில் இனப்பெருக்கம் செய்கின்றன.
இந்த நோய் ஒருவருக்கு நேரடியாக பரவுவதில்லை, நுளம்பு கடித்தால் மாத்திரமே பரவுகிறது. இதன் பாதிப்பாக மூட்டு வலி குறைந்தது ஒரு மாதமாவது நீடிக்கும் என்று மருத்துவ ஆலோசகர் தெரிவித்துள்ளார். நோயின் முக்கிய அறிகுறிகளில் திடீரென அதிக காய்ச்சல், கடுமையான மூட்டு வலி, தசைவலி, தலைவலி, குமட்டல், சோர்வு மற்றும் தோல் வெடிப்புகள் ஆகியவை அடங்கும். பெரும்பாலான நோயாளிகள் ஒரு வாரத்திற்குள் குணமடைந்தாலும் மூட்டு வலி சில சமயங்களில் மாதங்கள் அல்லது ஆண்டுகள் கூட நீடிக்கும். குறிப்பாக வயதானவர்களுக்கு இது பொருந்தும் என்று குறிப்பிட்டுள்ளார். சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மானதுங்க போலீஸ் ஊடக பேச்சாளர் பதவியிலிருந்து விலகியுள்ளார். அதற்கமைய அவர் தனது பதவி விலகல் கடிதத்தை பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரியவிற்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தனது தனிப்பட்ட காரணங்களுக்காக அவர் இந்த பதவியில் இருந்து விலகியுள்ளதாக கூறப்படுகிறது. கடந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி இலங்கை போலீஸ் ஊடகப் பிரிவின் பணிப்பாளராகவும் காவல்துறை ஊடக பேச்சாளராகவும் அவர் தனது பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் சிங்கள புத்தாண்டு நெருங்கும் நிலையில் சந்தையில் அரிசியின் விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். பல பகுதிகளில் அரிசி கட்டுப்பாட்டு விலையை விட அதிகமாக விற்கப்படுவதாக அவர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். பல்வேறு தயாரிப்பு பெயர்களில் விற்கப்படும் அரிசி காரணமாக இந்த விலை உயர்வு ஏற்பட்டுள்ளதாக நுகர்வோர் கூறுகின்றனர். இருநூற்று இருபது ரூபாய் கட்டுப்பாட்டு விலையில் இருந்த நாட்டு அரிசி சில பகுதிகளில் இருநூற்று முப்பது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இருநூற்று நாற்பது ரூபாய் கட்டுப்பாட்டு விலை கொண்ட சம்பா அரிசி இருநூற்று அறுபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இருநூற்று அறுபது ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்ட கீரி சம்பா சில தயாரிப்பு பெயர்களின் கீழ் முன்னூறு ரூபாவுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. அரிசி விலை உயர்வு குறித்து நேற்று நாடாளுமன்றத்திலும் கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. யாழில் கோர விபத்து, அரச பேருந்து மோதி குடும்பஸ்தர் உயிரிழப்பு. வெடித்து சிதறிய இலங்கை விமானப்படைக்கு சொந்தமான விமானம். பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி அமைச்சு வெளியிட்ட மகிழ்ச்சி தகவல். எம்பி அர்ஜுனா மீதான தடை நாடாளுமன்றத்தில் ஸ்ரீதரன் சாடல். முப்படை வீரர்களின் கைதுகள், அரசுக்கு எதிராக கொந்தளித்த நாமல். நாட்டில் வேகமாக பரவும் சிக்குன் குனியா, எச்சரிக்கும் மருத்துவர்கள். காவல்துறை ஊடக பேச்சாளர் பதவி விலகல்.
முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.